ஓசூர் திருப்பெரும்புதூரை தொடர்ந்து தமிழ்நாட்டின் மூன்றாவது சிறு தொழில் பூங்கா புத்தாக்க நடுவம் மதுரையில் அமைக்கப்பட உள்ளதாக சிப்காட் நிர்வாக இயக்குநர் செந்தில்ராஜ் தெரிவித்துள்ளார். இருபத்து நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட உள்ள இந்த புத்தாக்க நடுவம் மூலம் புதிய தொழில்நுட்ப வரவுகளை தெரிந்து கொள்ள முடியும் என அவர் கூறினார். சென்னையை அடுத்த பெருங்களத்தூர் மேம்பாலத்தின் வண்டலூர் நோக்கிய பாதையை அமைச்சர் தாமோ அன்பரசன் திறந்து வைத்தார். அடுத்த ஆறு மாதங்களில் நெடுங்குன்றம் நோக்கிய பாதை திறக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். விருத்தாச்சலம் தென்கோட்டை வீதியில் செயல்பட்டு வரும் நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் பயின்று வரும் அஜித் என்ற பதினோரு வயது மாணவனை ஆசிரியர் வரதராஜன் இரும்பினால் ஆன அளவு கோலால் கடுமையாக அடித்துள்ளார். இதில் இடதுகை தோல் கிழிந்த நிலையில் மாணவன் அஜித் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மாணவனின் வெகுளித்தனமான விளையாட்டை பெருங்குற்றமாக கருதி தண்டித்த ஆசிரியர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பெற்றோர்கள் வலியுறுத்தியுள்ளனர். சீர்காழி அருகே ஒருதலை காதல் விவகாரத்தில் பெட்ரோல் குண்டு வீச்சில் பெண்ணின் தந்தையும் சிறப்பு காவல் உதவி ஆய்வாளருமான கணேசன் என்பவர் காயமடைந்தார். அவரை அக்கம்பக்கத்தினர் மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். மேலும் குண்டு வீசிய கலைவேந்தன் என்ற நபரை பொதுமக்கள் பிடித்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். குமரி மாவட்டம் புதுக்கடை அருகே டேவிட் என்ற தானி ஓட்டுநரை மர்ம நபர்கள் அரிவாளால் வெட்டி கொன்றனர். வாடகைக்கு தானியை எடுத்துச் சென்று ஓட்டுநரை கொன்ற கும்பலை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். இதேபோன்று திண்டுக்கல் மாவட்டம் அம்மைய நாயக்கனூர் அருகே அழகர்சாமி என்ற கூலி தொழிலாளியை சிவா என்பவர் அரிவாளால் சரமாரியாக வெட்டியதாக கூறப்படுகிறது. இதில் நிகழ்விடத்திலேயே அழகர்சாமி உயிரிழந்தார். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் பாஜக தேசிய மகளிரணி தலைவி வானதி சீனிவாசன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது தமிழகத்தை நடுவண் அரசு புறக்கணிப்பதாக கூறப்படும் குற்றச்சாட்டை அவர் மறுத்தார். நடுவண் அரசு ஒதுக்கும் நிதி தொடர்பான விவரங்களை தமிழக அரசு மூடி மறைப்பதாக அவர் குற்றம் சாட்டினார்.
மத்திய பட்ஜெட்டை எதிர்த்து தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ச்சியாக வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, புறக்கணிக்கப்பட்டிருக்குங்கிறாங்க, தமிழ்நாடுங்கிற வார்த்தை இல்லைங்கிறாங்க. ஒரு அரசாங்கத்தை வந்து நடத்தக்கூடியவர்கள் ஒரு இடத்தோட பேரை ஒரு மாநிலத்தோட பேரை சொல்லலைன்னா அந்த திட்டம் அங்கே செயல்படுத்த முடியாம போயிருமா? விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் வருஷத்துக்கு கொடுக்குறாருன்னா தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு சேர்த்தான் கொடுக்குறாரு. இதையெல்லாம் மறைத்து விட்டு திமுக அரசு என்ன எதிர்பார்க்குது? எந்த பணமா இருந்தாலும் பணமா அவங்க கையில கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க.
பழனிமலை அடிவாரத்தில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணியில் முருகன் கோவில் நிர்வாகம் ஈடுபட்டுள்ளது. பூசை பொருட்கள் கடையை அகற்றச் சென்ற அதிகாரிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கடை உரிமையாளர் தீக்குளிக்க முயன்றதால் பரபரப்பு நிலவியது.